இந்த மேச ராசிக்காரங்களுக்கு சூரியன் இதுவரை 5ஆம் இடத்துல இருக்கார், சிம்மம் வீட்டில். இப்போ அவர் வந்து புரட்டாசி மாதம் தனது வீட்டில இருந்து கன்னி ராசிக்கு போறார். ஆறு புதனுடைய ஆட்சி உச்ச வீட்டுக்கு போறாரு. சுக்கிரன் வந்து அங்க நீசமான இடத்துக்கு போறார். மேச ராசியை பொறுத்தளவுல இந்த 6ல சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷப ராசி பொதுவாகவே ரிஷப ராசிக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார். அதே போன்ற சனி பகவானும் 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்துல இருக்கார். சனி வந்து தனது ஆட்சியான வீட்டில் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு ரொம்ப சிறப்பு. புத்திரர்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனைகள்லாம் நம்ம சொல்கிறதா கொஞ்சம் தட்டிவாங்க. அவங்க தான் புத்தி யோசனைகள் நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி காலமெல்லாம் நம்ம கொடுப்போம். அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். கொஞ்சம் தாயார்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதை பிரச்சனை அப்பப்போ கொஞ்சம் கொடுக்கும். வேற பயப்படுற மாதிரிலாம் இல்லை. அதனால வந்து பொதுவாகவே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது நல்லது.